ஹாய் மக்களே, நம்ம வீட்டு வாண்டு சென்னையிலேருந்து வந்திருக்கு. என்னென்னமோ கொண்டு வந்திருக்கான், என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
எப்படி
நீங்கள் துவைக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து வெள்ளை சட்டை கொண்டு வந்திருக்கேன், ஒரு பனியன் கொண்டு வந்திருக்கேன், இன்னொரு வெள்ளை சட்டை கொண்டு வந்திருக்கேன்.
டாடா போலாம்.
இதெல்லாம் அங்கே அழுக்க தூக்கிட்டு வந்திருக்கேன்.
இந்தாங்க, இதுதான் உங்களுக்கு ஒன்று கிஃப்ட்டு.
கிஃப்டா?
இது பார்த்தா தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு என்னன்னு, ஒவ்வொரு இதையும் கொண்டு வருவேனே. அழுகு துணி.
அழுக்கு துணியாக ரொம்ப நல்லப்பிள்ள. அதான் எவ்வளோ அழகாக பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கான் பாருங்க அழுக்கு துணியெல்லாம்.
இது வந்து எங்கள் ரூம் ரூம்மேட்டை நான் கொடுத்தாரு.
இது என்னது? இது எப்போ வாங்கின? உனக்கா? இதப்பா நெக் பெயின் இருக்காக்கும். வாவ், இது என்னடா ஓ சைஸுக்கே இருக்கு.
இது என் சைஸுக்கு இருக்கு.
இப்ப நீ வந்து அந்த சைஸுக்கு இல்ல, மொதல் இருந்தல்ல அதுக்கு.
அது மொத
இது என்னது?
இது என்ன தெரியல என்னமோ.
அடுத்த இன்னொரு பேக்கை ஓப்பன் பண்ணு. என்னதான் அப்படி கொண்டு வந்திருக்க? இது என்னதுடா?
சும்மா எக்ஸசைஸ் பண்றது, அங்கே வைக்க இடம் இல்லை.
எப்பொழுது இதெல்லாம் கொண்டு வர்றது தான். அது என்னது? அது என்னது?
மாத்திரை
பர்றா,
மாத்திரை கம்மு கிம்மு அது இதுன்னு இருக்கு.
ஒருவேளை வெக்கேட் பண்ணிட்டியோ ரூமை?
ஆமாம், காசு இது இது வேண்டாம், அங்கே வைக்க முடியல.
ஏன் எக் பாயில் பண்றதா?
ஆமாம், வேற கெட்டில் இருக்கு, அது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஹீட்டரா?
ம்
ஃபோன் வாங்கின பாக்ஸு,
ம்
கொஞ்சம் சப்ஜா சீடு
ம் ஆக மொத்தம் வெக்கேட் பண்ணிட்ட போல இருக்கு ரூமை.
உடையிலையா?
அப்போ வாங்கி கொடுத்த பெட் என்னாச்சு?
பெட்டு அங்கேயே போட்டு
ஏண்டா ஆறாயிரம் ரூபாய்க்கு பெட்டு வாங்கி கொடுத்த என்னடா
அதான் போச்சு வாங்க.
போச்சு, அவ்வளோதானா?
ஸ்விம்மிங் கேப்.
ரொம்ப நாளாக இந்த பவுலை காண காணோன்னு என்ன உங்ககிட்ட இருக்கு.
ஆமாம், அப்புறம்
வேற என்ன கொண்டு வந்திருக்கா?
சன்ஸ்க்ரீனு இருக்கு,
பர்ஸில் பணம் இருக்கா? Vitamin C serum, face wash, அப்புறம் இது என்னது?
ஏர்பட்ஸ். இது நைட்டு ஏற்கனவே
ஏர்பட்ஸ். ஆக மொத்தம் ஒன்றும் வாங்கிட்டு வரல.
இதே உங்களுக்கு துணி துவைக்கிறத கொண்டு வந்திருக்கேன்.
வேற இவ்வளோதான் அழுக்கு துணி?
ஆ, அவ்வளோ
ஆ, நிறைய கொண்டு வருவ. துவைச்சிட்டியோ?
துவைக்கிறாங்க.
பணம் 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 இவ்வளோ பணம் வச்சிருக்கியா?
ஆமாம், அதான் இங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா.
அச்சோ, நோட்டை இப்படி ஆக்கி வச்சிருக்கியே. இங்க பாருங்க, பணத்தை எப்படி பண்ணி வச்சிருக்கான்ட்டு. சேட்டா, இந்த பணம் பயன்படுமா?
பத்து ரூபாயா?
ஐநூறுரூவா, ரெண்டு ஐநூறுரூவாவையும் இங்கே கூட்டி இன்னொரு நோட்டை காட்டு. என்னடா ஆயிலா? ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு.
ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுச்சு.
இங்கேருந்து போகிறச்ச கொடுத்து விட்டதா? ஆட கடவுளே, அப்படியே வச்சிருந்து இந்த அலங்கோலம் பண்ணி வச்சிருக்க.
ஆ, தாத்தா கொடுத்தது.
வையி, தாத்தா கொடுத்தது ஞாபகமாக வச்சுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் பிர ஒன்றும் யூஸ் இல்லை. அதை செலவு பண்ணணும். இந்த இப்போ வச்சு என்ன பண்ணுறது பாரு.
இது அக்கௌண்ட்ல போட்டு விட்ருங்க அப்ப.
ஆ, என்கிட்டலாம் கொடுக்காத.
டாடி,
டாடி
இது வந்து நான் கையில வச்சுக்கிறேன்.
டாடியிட கொடு.
சரி, இங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு இருக்கு அக்கௌண்ட்ல. ஆமா, ஏன் கால் விடு,
வீட்டுக்கு வந்தவுடனே
குளிக்க போறேன். காலையில தான் சொல்லிட்டு இருக்கேன்.
காலையிலேருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்க, குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன்ட்டு.
என் யூனிஃபார்ம் பேண்ட் துவைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஷர்ட் அது பேண்ட்டா?
பேண்ட் இது
சரி சரி, துவைக்கிறதெல்லாம் இப்படி போடு.
வீடியோ புறா
இது வேண்டாம்,
அழுக்கா?
அழுக்கு இல்லை, அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தது.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க? ஹேர் பேண்டா?
ஆ,
ஏய் நிஜமாவா? ஏது இவ்வளோ ஹேர் பேண்டு? எதுக்கு சிரிப்பு உங்கள் அப்பாவுக்கு?
ஏனடி
நல்லது செஞ்சா
என் ஆள் வாங்கி கொடுத்தது.
அவன் தான் கரெக்டாக சொல்கிறானே.
என் ஆளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக வச்சிருந்தேன்.
ஆனால் நீ கூட அப்படி நினைக்கல பாரு, உங்கள் அப்பா அப்படி நினைக்கிறாரு. எப்படி?
இந்தா,
அப்போ யாரு சின்ன பிள்ளை?
நான் தான் சின்ன பிள்ளை.
இது ஏதுன்னு? இது என்ன ஹேர் பேண்டா வேற எதுமா?
ஹேர் பேண்டு தாம்மா.
இல்லை உனக்கு ஏது ஹேர் பேண்டு?
என் ஆளுக்கு வாங்கி கொடுக்க வச்சிருந்தேம்மா.
என்ன ஆளுக்கு
வாங்கிட்டு வந்தேன், இந்த கொடுத்துட்டேன்.
கொடு கொடு. என்ன இவ்வளோ ஹேர் பேண்டு? ஹேர் பேண்டுனா பொய் சொல்கிறியா? என்னை ஏமாத்துறியா?
ஹேர் பேண்டு தாம்மா இது. இது ஹேர் பேண்டுனா எனக்கு கேட்குறாங்க.
நான் இப்படி யூஸ் பண்ணதே இல்லை.
நான் இப்போ யூஸ் பண்ணேன்.
ஆ வர்றா, எனக்காக மெனக்கட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்னு நினச்சேன். ஏன் இவ்வளோ டைட்டாக இருக்குது? சரி விடு,
இந்தாங்க.
அவ்வளோதானா? ஒர்க்கு முடிஞ்சா? இனி என்னோட ஒர்க்கு இருக்குது.
என்ன அப்படி குளிச்சுட்டாலும் இருக்குது.
ஆமா,
வேற என்ன கொண்டு வந்திருக்க? சீப்பு, பவுடரு, ஐடி கார்டு,
ஐடி கார்டில் சும்மா டேகு.
டேகு. ஆனால் இது என்னடா இவ்வளோ பெரிய டப்பா? மாதம் மாதம் இவ்வளோ பெரிய டப்பா தான் வாங்குவீங்களா? ஆ ஆ எப்படி ஸ்வெட் ஆகுது பாரு. போ, போய் குளிக்க போ. இன்னும் இருக்கா அதில்? ஓப்பன் பண்ணி காட்டு. ஐயோ, மாதம் மாதம் இது எவ்வளோ? நாலாயிரம் ரூபாமா?
இப்போ ரேட் ஏறிடுச்சு, அஞ்சாயிரத்தி எட்நூறுவா.
அஞ்சாயிரத்தி எட்நூறுரூவா மாதம் மாதம் இதை தான் வாங்குறானுங்க ரெண்டு பேரும். மாற்றி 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 வாங்கி சாப்பிட்றது.
மசில் பிளேஸ் வே ப்ரோட்டீன் வாங்குங்க, ப்ரொமோட் பண்ணுறேன்.
ஆ, ப்ரமோட் பண்ணுவேன்.
நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஓகே, போய் குளி, ஓடு ஓடு.
அப்போ இதை கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதை நிறைய இருக்குல்ல, புள்ளி புள்ளியா கருப்பு இருப்பா, அவர் தேய்ச்சி விடலாமா?
எங்கே கேட்குறீங்க?
இந்த கழுத்துக்கிட்டே எல்லாம் பார்த்தா.